முருகவேலு அது சந்துரு போடு.
ஏண்டா
ஏண்டி மல்லிகா ஓடியாடி ஓடியாடி ஓடியாடி.
ஏமா உனக்கெல்லாம் அறிவுக்குதா அறிவு இல்லையா?
ஏண்டி
நீலாம் ஆணாட பொண்ணாட பிறந்தியா இல்லையா?
ஏன்?
பதினோரு மாசம் மொய்வாதக்கிறேன்.
ஐயோ ஐயோ அடி பாவி, அடி தரிசி முண்ட.
ஓடியாடி ஓடியாடினாலும் நீ எப்படி ஓடியாடு? ஆ
பதினோரு மாசம் கூட யாராவது முழுவாது இருப்பாங்களா?
ஐயா
எல்லாம் பத்து மாசம் தானடி.
நான் என்ன உன்னாட்ட தெரியாதவளா? நானு தெரியாதவதான் பத்து மாசத்துல புள்ள பெற்றுக்கோ அரைவாரியா எடுத்து கடாசத்து.
ஏ நான் தெரியாதவளா? அடி பாவி. சரி, எப்படி பதினோரு மாசம்?
போன வருஷம் ஆடி மாசம் மொய்வனேன், இந்த வருஷம் ஆடி மாசம் மொய்வறேன்.
சரி, ஆ அப்ப பன்னெண்டு மாசம் ஆகி போச்சு போல இருக்கு.
நாள் தெரியாத நாள் பதினோரு மாசம்.
சரி, இது எப்படி பெத்துக்கிறது?
துட்டு இருக்கிறப்ப பெற்றுக்க வேண்டியதுதான்.
சரி, கையில துட்டு இல்லைன்னா என்னடி செய்யறது?
அப்படியே வளர்த்துமே உள்ளியா.
அடி பாவி, இந்த வயிறு என்னத்துக்குடி ஆவத்து?
இல்ல வெளியே வந்தா என் புள்ள கெட்டுடும். உள்ளே வளர்த்தோம்.
அப்படி
கல்யாணம் பண்ணும் போது எட்டுனா போது.
ஆ இது நியாயமாடி? இது இது உலகத்துல இந்த மாதிரி எங்கேயாவது அடுக்குமா?
ஐயா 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 சி ஆ
ஆ சரி, போனால் பகட்டும்.
ஆ ஆ
என்னடி இப்படி அலங்கோலமா வந்திருக்கிற?
பாத்துக்கியா, நான் எம்மா அழகா மேக்கப் பண்ணி வந்துக்கிறேன். ஆ என் தலைமயிறு ஆய்வுக்கு ஆவாளாவோ அலமோ அலமா வந்து எங்க ஆள் வாரம் வருவாவா?
டேய் ஏண்டி இது என்னடி முடியுது பின்னால ஏதாவது திரும்பி?
ஆ
சரி, இந்த முடிக்கு என்னடி என்ன போடுற நீ?
நீ என்ன என்ன போடுற?
நான் என்ன விவிடி ஆயில் போடுறேன்.
சும்மா நிக்க மாட்டேங்குது. ஏய்
ஏய், மூடுறி நீ கண்டுதாடி உண்ட.
மெத்தக்காரருக்கு ஒரு ஆறு அங்கல ஆடிக்கு கூட சொல்லிட்டு அடிச்சுக்கலாமா?
அதான் ஒரு ஆறு ஆணி தந்த அடிக்கலாம் அண்ணா.
அதுக்கு அங்க ஓட்டையில
அவரு முடியாது.
என்ன எண்ணெய் தடவுற?
விவிடி,
வீவீடி தேங்காய் எண்ணெய் கோல்டு அதை தடவுறேன்.
ஆமா கோல்டு. ஆ
ஏண்டி போன அதெல்லாம் தடி வீணா போறீங்க? தலைமயிறு கெட்டுக்கு தேவை எண்ணெய் தான்.
அதனால
நான்லாம் அந்த எண்ணெய்லாம் தேய்க்க மாட்டேன்.
அப்புறம் என்னடி என்ன போடுவேன்?
எங்க வீட்டுக்கு முன்னால ஒரு குறவுங்கிறான்.
ம் சரி.
அந்த குறவு முட்டாண்ட போவேன்.
ஏய்
குறவு முட்டாண்ட ஒரு புட்டுக்குள்ள எட்டுன்னு போனோம்னா அவன் இருபது பண்ணி வச்சுக்கிறான்.
ஏய் ஏய்
பன்னி சாணி வாரி வெட்டுக்குள்ள போட்டுக்கின்னு வெயில்ல எடுத்தா அதை காய வச்சு ரைஸ் மில்ல கொடுத்தோம்னா மாவு அரைக்கிற மாதிரி தூளா அரைச்சி கொடுத்துருவான்.
ஏய் ஏய்
அதை எட்டாவது டப்பாயில கொட்டி வச்சுக்கின்னா சீக்கா தூள் மாரி குளிக்கிறப்ப நான் போட்டுக்கோ.
பாவி.
நீ மூந்து பாரு அம்மா வாசனை அங்க.
ஏய் எட்டி படி நாத்த அடிக்குது.
ஐயா இப்ப மேலேனா
இப்படி சொல்லி கொடுத்துட்டு போனா இங்க இருக்கிறவங்களாம் கத்து நீ இப்படி செஞ்சா நான்
ஏன் கத்துக்கிட்டுமே நல்லது தானே. பன்னி சாணி போட்டு நீ தலை காசிக்கு பாரு, கருன்னு கும்மு கும்முன்னு வாசனை வரும்.
சரி சரி, போனால் பகட்டும்.
ஆ ஆ
சரி, உன்னுடைய விருத்தாந்தமா கையை வைக்காத மேல.
நீலாம் பொம்மையாட்டிலே சேர்த்துக்கல நீலாம்.
ஏண்டி
ஒரு பொம்மையாட்டி அம்மா அடக்க உடக்கமா துணி கட்டுவாங்க. இது என்ன இது பாடலையா என்ன?
நல்லா தானடி இருக்குது.
சீ எனக்கு பிடிக்கல.
நீ கட்டிக்கிறது உனக்கு பிடிக்குதா?
இது ஜபர் அப்படி காத்து ஓடனா அப்படி திறந்து பண்ணி தேர பார்க்கலாம்.
மூடு.
சரியா? நீ கிட்ட வந்தா ஒரே நாத்தம்
ஏய், வாசனை வருதுன்னு சொல்றீ.
குளிக்கிறியா குளிக்கலையா?
மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு மந்தாரை இப்படி சொல்லத்தைக்கிற வாசனை திரவம் நிறைந்த மலர்கள்
வெங்காய வாசனை வருது.
என் கூந்தலிலே அணிவித்து சபையின் முன்பாக வந்திருக்கிறேன். வாசனையாக இருக்கிறான்னு நாத்தடி அடிச்ச மாட்டேன்.
சீ, தொடாத. எங்க அங்க போய் வந்தியோ?
யாரு தோட்ட மாட்ட பிஞ்சு போடும் அப்புறம்.
டா, என்ன சோப்பு போட்டு குளிக்கிற?
ஆ?
என்ன சோப்பு?
ஹமாம் சோப் போட்டு குளிப்பேன்.
ஆ, வெங்காய சோப்பு போட்டு குளிக்கிறேன்.
யாண்டி?
நான்லாம் அந்த சோப்பு போட மாட்டேன்.
ஏய்.
கட்டவா?
சொல்றீ.
மைசூர் சாண்டால்.
அது என்ன கை இப்படிதான் வருமா என்ன?
அது அம்மா வேகம் பவரு.
ஏய்,
அந்த சோப்பை உங்களை மாரி மேலுக்கு தேய்ச்சிடலாம்.
ஏய். நாங்கெல்லாம் உடம்புல தேய்ச்சி குளிக்கிறோம்.
அப்படிலாம் குளிச்சாக்கா வாங்கி ஆறு சோப்புக்கு எதுனா ஏறு இருக்குதா?
ஏய். இல்ல.
மேல இப்படி தேய்ச்சிட்டு தண்ணி ஊத்துனா தண்ணியில போடுது.
அதனால ஏய், நீ என்ன செய்வ?
நம்மளுக்கு பலன் இருக்குது அதுல. நான் ஒரு சோப்பு வாங்காது ஒரு டப்பா ரப்ப தண்ணி எடுத்துக்குவேன்.
ஏய். ஏய், ஏய்.
சோப்பு அதுல போட்டு நல்லா கரைச்சி மொட மொட மொடன்னு குடிச்சிடுவேன்.
ஏய். அடி பாய் வாய மூடி பாக்குறோம். நாளைக்கு எதனா செஞ்சுட்டு பசங்க எதனா ஆயிட போறாங்க.
இதே மாதிரி சொல்லிதான் ஒரு ஊர்ல கரைச்சி குடிச்சிட்டு உதவாங்க.
யா- என்னைய சேர்த்து வைக்கிற தோட்டப்பா கட்ட.
அதனால அது மாதிரி குடிச்சிருந்தா சூப்பரா ஒரு வாசனை.
ஏய். ஏய். சரி.
நீ நாளைல இருந்து அதே ஃபாலோ பண்ணு.
சரி, போனால் பகட்டம். நீ சபையின் முன்பாக வந்தேனே, என்னுடைய விளக்கம் ஏய், சொன்னால் தெரியும்.
எனக்கு என்ன தெரியும்? சொன்னா தெரிஞ்சுக்கிறேன். ஆ.
அப்படித்தானே?
ஆமா.
முத்து, அம்மா, என் சபைமுன்பாக வந்தேன். என்னுடைய விளக்கம் கன்னிகாமணி நாட்டை அவர்களோடு கூடி பரிபாலனம் செய்து வரக்கூடியவர் யார் தெரியுமா?
சொன்னாதாம்மா தெரியும். காஞ்சிபுரம்.
அன்னவருக்கு மனைவியாக திகழக்கூடிய நான் தான் மாணிக்கவல்லி.
இரு இரு.
அப்படி இருந்தாலும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.